அனைவருக்கும் வணக்கம். இரண்டு என்ற கூட்டுத்தொகையில் வரக்கூடிய தேதிகளான இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இரண்டாம் வாரமான பத்தாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இரண்டு என்ற கூட்டுத்தொகையில் வரக்கூடிய தேதிகளான இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு செயல் திறமையால் வெற்றி கொள்ளும் இரண்டாம் என் அன்பர்களே, இந்த வாரம் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த ஒரு வேலை செய்து முடிக்க இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம அரசு தொடர்பான பணிகள்ல உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த இரண்டாம் வாரம் அமைஞ்சிருக்குது. இரண்டாம் நண்பர்களுக்கு அந்நிய காரியங்கள் கை கூடும் சூழ்நிலை உருவாகுங்க. தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்வது பற்றிய ஆலோசனையில நீங்க ஈடுபட இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டாம் வாரத்துல தேவையான நிதி உதவி உங்களுடைய முயற்சிகளுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணி சுமை குறைந்து காணப்பட இருக்குதுங்க. நிலுவையில் இருந்த பணம் கிடைக்க இருக்குது. இரண்டாம் எண் நண்பர்களுக்கு இந்த இரண்டாம் வாரத்துல குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து அவர்களது மன நிம்மதியை, மன நன்மதிப்பை நீங்க பெற இருக்கீங்க. ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. வாழ்க்கை துணையின் ஆதரவுடன் எதிலும் வெற்றி பெற்று பெற இருக்கீங்க. இரண்டாம் எண் நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாம் வாரத்துல கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்குங்க. பெண்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த காரியம் சாதகமாக முடியும். செயல் திறமை அதிகரிக்குங்க. கலைத்துறையினருக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்களை செய்து முடிக்க இருக்கீங்க. அரசியல்வாதிக்கு வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்குங்க. மாணவர்களுக்கு தேவையற்ற எண்ணங்களை விட்டுவிட்டு மனதை ஒழுங் ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உகந்ததா அமையுது. இரண்டாம் எண் நண்பர்களுக்கு இந்த இரண்டாம் வாரத்துல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரரை வணங்கி வருவது எதிர்பார்த்த காரியம் நடந்து முடியுங்க. எதிலும் சாதகமான நிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் எண் நண்பர்களுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பதையும் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுடைய சிறப்பு குணங்கள் என்ன என்பதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.